ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம நிவின் வந்து அப்படியே வேகமாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து உக்காருவாருங்க. உக்காந்த உடனே நம்ம யமுனா சும்மா இருக்கா, ஏதோ மனுஷன் ஏதோ வேலை பண்ணிவிட்டு ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு வந்தான்ட்டு பார்த்தா இங்கே வந்து அப்பா யமுனா பண்ணுற அலப்பறைக்கு அளவே இல்லைங்க. இப்போ எங்கே போயிட்டு வந்தீங்கன்ட்டு கேட்கும் போது இவனா ரொம்ப சாஃப்டாக ரெண்டு பேரும் என்ன ரொம்ப ஒற்றுமையாக வாழுற மாதிரி கேட்ட கேள்விக்கு நிவின் பதில் சொல்லிடுவானா. நிவினே ரொம்ப டென்ஷனில் இருக்கிற டைமில் ஓஹோ நியூஸ் எல்லாம் பார்த்தேன், மேடம்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கிறீங்க போலகுது, நீங்கள் இல்லைன்னா அவ்வளோதான் போலகுது மேடமு. ஆஹா எப்படி உங்களால் இப்படி மெயின்டைன் பண்ண முடியுது, இங்கே ஒரு வீடு அங்கே ஒரு வீடுன்னும் போது யமுனா உனக்கு அவ்வளோதான் மரியாதை, ஒழுங்காக பேசு, ஒழுக்கம் இல்லாத என்கிட்ட பேசுனேன் உனக்கு அவ்வளோதான்ட்டு நிவின் வந்து வார்ன் பண்ணுறாருங்க. என்ன உங்களெல்லாம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன்னு சும்மா என்கிட்ட அரட்டல் மிரட்டல்லாம் என்கிட்ட நினச்சிக்காதீங்க, தப்பு செய்கிறீங்கன்னு ஒத்துக்குங்க. ஏன் சும்மாவே எல்லாத்தையும் இல்லை நான் பண்ணல நான் ரொம்ப நல்லவன் ஏன் நினைக்கிறீங்க, உங்கள் முகம் இங்கே முகம்லாம் காமிச்சு கொடுத்தது நீ ரொம்ப நல்லவெல்லாம் இல்லைன்ட்டு அப்படியே யமுனா வந்து நிவினை பார்த்து கேட்கும் போது நிவினுக்கு சொல்லணுமா, கோவம் எங்கேருந்தோ வருதுங்க, ரகலையாக ஆகுது. என்ன ஆக போகுது எப்படியெல்லாம் நடக்க போகுதுன்னு நினைக்கும் போதே ரொம்ப பயமாக இருக்குது. உங்களுக்கு நிவினோட கேரக்டரும் யமுனாவோட கேரக்டரும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.